யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தெற்கு பார்த்த வீட்டில் வெளி பாத்ரூம் அமைப்பு எப்படி அமைக்க வேண்டும். தெற்கு பார்த்த வீடு அப்படின்னா நமக்கு எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா, தெற்கில் அக்னி மூலையில் நம்ம மெயின் டோர் வச்சுருவோங்க. தென்மேற்கு மூலை நெருதி மூலை என்னப்படுகின்ற இடத்துல பாத்ரூம் டாய்லெட் ரூம் அமைக்கலாம். அமைக்கும் போது கீழ்நிலை தொட்டிகள் மட்டும் அந்த இடத்துல வந்துடக்கூடாது நெருதியில். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இங்கே வந்து செப்டி டேங்க் எங்கே போடலாங்க சார் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். இதற்கு முன்னாடி இந்த தென்மேற்கு மூலையில் அமைக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூம் வந்துங்க அதை சுற்றி வர்ற மாதிரி அமைச்சிக்கோங்க. வீட்டினுடைய தளத்தை விட வீட்டினுடைய தளம் பூமி அதனுடைய லெவலில் விட இது வந்து ஒரு அரை அடி உயரமாவது வச்சுக்கோங்க. இந்த டாய்லெட் பேஷன் வந்து வடக்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ அமர்ற மாதிரி உள்ள அமைச்சு கொள்ளுங்கள். அது மிகச்சிறந்த விஷயம். அதற்கு சுற்றி வர மாதிரி அமைப்பை கொடுத்து கொள்ளுங்கள். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரூம் அமைக்கும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் தென்மேற்கில் நீங்கள் அமைக்கும் பொழுது உங்களுக்கு தென்மேற்கு பகுதியில் அமைச்சிக்கலாம். அங்கிருந்து ஒரு 2 அடி 2 அடி விட்டுட்டு அமைச்சு கொள்ளலாம், தவறு கிடையாது. அந்த மாதிரி அமைப்பே சால சிறந்ததுன்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த செப்டி டேங்க் சமாச்சாரம் கிழக்கில் அதனுடைய பிவிசி பைப்பில் கொண்டு வந்து அக்னி மூலையிலிருந்து ஒரு 80 அடி உள்ளே இருக்குன்னா ஒரு 20 அடியாவது தள்ளி கிழக்கு பகுதியில் அமைக்க வேண்டும். அதுவே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாகிறது. அப்புறம் வீட்டுக்கு பணம் காசு எந்த வீடாக இருந்தாலும் முதல்ல வந்து அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை. பொருள் கண்டிப்பாக வேணுங்க. எந்த வீடு கட்டினாலும் தெற்கு பார்த்த வீடும் மிக அற்புத சக்தி படைத்தது தான், ஆனந்தமாக வாழலாங்க. இப்போ முன்னாடி இங்கே 10 அடி காலி இடம் இருக்குதா, வடக்கு பகுதியில் ஓப்பன் டு ஸ்கையில் ஒரு 15 அடி காலி இடம் இருந்தால் போதுங்க, பட்டை கிளை போடு. இப்போ உங்களுக்கு தெற்கு பார்த்த பகுதியில் அக்னி மூலையில் கதை வைக்கிறோம், நேர் வடக்கு ஈசானி மூலையில் கதை வச்சிடணும். அதே இந்த வீட்டினுடைய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அதுக்கு பின்னாடி வாஸ்து சாஸ்திரத்தின்படி நீங்கள் உள்ள அமைக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பாத்ரூம் டாய்லெட் ரூம் வெளி பாத்ரூம் அங்கே அமைச்சிக்கலாம். அல்லது எங்களுக்கு முன்னாடி வேண்டாங்க சார் அப்படின்னா பின்னாடி வாயு மூலையில் நம்ம அமைத்துக் கொள்ளலாம். அவர்களுடைய இஷ்டப்படி வடக்குக்கு நாம் பேசியிருக்கிற வீடியோ அதை பார்த்து அதே மாதிரி அமைச்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இதுதான். இதில் வந்து தண்ணி, வாட்டர் தண்ணி பூமியில் வந்து மழை பெய்யுது திடீர்னு, அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோங்க, அடிக்கடி மழைகள் நீரை வந்து நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்க தெற்கில் விழுகிற தண்ணி மேற்கில் விழுகிற தண்ணி எல்லாமே ஈசானி மூலைக்கு போகிற மாதிரி வாட்டம் கொடுத்துக்கணும். உள்ளுக்குள்ளே நீங்கள் நேராக கேட்டு வச்சுருப்பாங்க, கேட்டு வழியாகவே ஒவ்வொருத்தர் தண்ணி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அமைக்கக்கூடாது. நிலநீர் அப்படிங்கிறது வந்து பூமியில் வரக்கூடிய நீர் வந்து ஓப்பன் டு ஸ்கையில் விழுகிற தண்ணி வந்து ஈசானி மூலைக்கு வந்து ஈசானி மூலையில் வந்து ஒரு மேனுவல் அமைச்சு இலதலையால் அங்கே நின்றுக்கும். பிவிசி பைப் வழியாக ஈசானி மூலையிலிருந்து தெற்கு அக்னி மூலைக்கு பிவிசி பைப்பின் வழியாக கடத்தி அந்த இடத்துல வந்து வெளியில் வரக்கூடிய சாக்கடையிலோ கால்வாயிலோ அமைத்து கொண்டு அங்கே வெளியே வர மாதிரி செய்ய வேண்டும். அதுவே மிகச்சிறந்த மெத்தேட். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.